Hi friends, Pandian stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். அரசி செம்மையாக வச்சு செய்கிறாங்க. குழம்ப ஊற்றி தலையில் எல்லாம் பண்ணி விட்றாங்க. வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்னடா உன் தலையெல்லாம் கருவேப்பிலை இருக்குது, தக்காளி தோல் இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அம்மா போம்மா, பெத்த அம்மான்னு பார்க்க மாட்டேன், நான் ஏதாவது பண்ணி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க குமார். இவ்வளோ பெரிய குமாருக்கு சின்னோண்டு அம்மாவாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வயசு ஒரு வித்தியாசம் இல்லாமல் ஒரு அளவு இல்லையா? இது பார்த்தா குமாருக்கு அக்கா மாதிரி தான் தோணுதுன்னு சொல்லலாம். பார்த்தா தக்காளி பழ தோல் கருவேப்பிலைலாம் எடுத்து விட்டு போகிறாங்க. அரசி அவங்க மாமியார்ட்ட சொன்னதுனால அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இவன் சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவும் ராஜி என்ன பண்ணுறாங்க, இங்கே எந்த பக்கத்து இதை எப்படியாவது நம்ம சும்மா விடக்கூடாது, பாவம் நம்ம ராஜியோட வாழ்க்கை அரசியோட வாழ்க்கை வீணாக போச்சு அப்படின்ட்டு ராஜியும் மீனாவும் பேசுகிறாங்க. இப்போ இது என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன திட்டம் போடலாம், நம்மளை தான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாலே அப்படிங்கிறாங்க. யார்கிட்டையும் தானே சொல்லக்கூடாதுன்னு சொன்னால், ஆனால் நம்ம ஆள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லலையே, நம்ம ஆள்கிட்டயா யாருக்கிட்ட அப்படின்னு கேட்க, நம்ம ஆள்னா யாரை சொல்கிறேன், நம்ம வீட்டு மாப்பிள்ளையை தான் சொல்கிறேன். ஐயோ அவர்கிட்ட போய் சொன்னால் ஏதாவது என்னடி ஆக போகுது, அதெல்லாம் நல்ல மனுஷன், வா நம்ம நிதிஷை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. நிதிஷ் உங்ககிட்ட ஒன்று விஷயம் பேசணும், வர்றீங்களா கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. என்னக்கா என்ன விஷயம்க்கா அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி நீ அன்னைக்கு போனதோட அதுக்கப்புறம் இந்த அக்கா என்ன பண்ணுறேன், என்ன குடும்பத்தில் நிலைமையில இருக்குது, ஏதாவது நினச்சி பார்த்தீங்களா? கல்யாணம் பண்ணினா தான் உறவா, நான் உங்களை சொந்த தம்பியாக தானே நினைக்கிறேன், இப்போ அரசி இல்லைன்னொன்னே எங்களை கண்டுக்கவே இல்லை. ஐயோ அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நான் அந்த வர்றேன்க்கா, நான் அதே நினப்பில் தான்க்கா இருந்தேன், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, அரசி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு ஒரே குழப்பமாக தான் இருக்குது, இருந்தாலும் சரி வாங்க நான் கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இவங்களும் ரெண்டு பேரும் வரேன்ட்டாரு, வா போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அங்கே பார்த்தா அவங்க அம்மா இருந்துட்டு, டேய் எங்கடா போற அப்படின்னு கேட்க, அம்மா வர்றேம்மா, வெளியில போறதெல்லாம் எங்கே போற ஏது போறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ராஜி மீனாவும் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிடுறாங்க. நிதிஷும் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் என்னக்காச்சு என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி வாங்க, ஒரு நல்ல நியூஸ் தான், குட் நியூஸ் தான் கொண்டாந்துருக்கோம், வாங்க சாமி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்றாங்க. அவர் மனசே இல்லாமல் சாமி கும்பிட்டுட்டு வந்து உட்காடுறாங்க. தேங்காய் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அந்த ரெண்டு பத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே, என்னக்கா என்ன விஷயம் சொல்லுங்க. இருங்க தம்பி நல்ல விஷயம்தான் ராஜி சிஸ்டர் சொல்லுங்க, இவங்க என்ன அக்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்லுவாங்க அண்ணே சொல்லுவாங்க, இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. கோயிலுக்கு வர வச்சு அரசி சொன்ன விஷயம், அவன் குமார் என்னென்ன பண்ணா, கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி நடிச்சு ஏமாற்றி நம்ம கல்யாணம் நின்று போகணும், அதே நேரம் அந்த பொண்ணு ஊரை விட்டு போயிட்டாங்கிற கெட்ட பேரும் வரணும், அதுக்காக திட்டம் போட்டு பண்ணியிருக்கான், அதனால தான் அந்த தாலியை அவளே கட்டிக்கிட்டு வந்திருக்கா. அரசியே கட்டிக்கிட்டாளா தாலி, அப்போ அவன் கட்டலையா, என்னக்கா சொல்றீங்க ஐயோ அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல குதிக்கிறாரு. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே சுத்துறாரு. ராஜியை பிடிச்சிட்டு சுத்துறாங்க. ஐயோ என் அரசி எனக்கு தான் அப்படின்னு. தம்பி தம்பி என்னாச்சு அப்படிங்கல, நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன் தெரியுமா அந்த 2 நாளா, ஐயோ நம்ம அரசி நம்மளை விட்டுட்டு போயிட்டாலே, நம்ம அரசி அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு தான் நான் இருந்தேன், எனக்கு நான் நினைச்சது சரியா போச்சு அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகுறாரு. சரி இருங்க இருங்க, நாங்களும் அப்படித்தான் அரசி மேல கோவமா இருந்தோம். என்னது கோவமா இருந்தீங்களா? நான் ஒரு துளி கூட கோவப்படவே இல்லையே, என்ன நான் நம்பல, அப்புறம் ஏன் போனீங்க? நான் போனேன்னா என் ஆத்தான்னு இருக்கே, ஆத்தா பேச்ச கேட்டாகணுமே, வேற அதுவும் இல்லாம நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு அவ உழுக்க போயிட்டா. ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாகிறாரு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், வாங்க நம்ம நேராக போய் அரசியை கூப்பிட்டு வந்துருவோம்.
அவள் போன பிளான் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் வருவா அப்படிங்கிறாங்க. ஐயோ அண்ணி, அதுக்குள்ளே அவன் ஏதாவது பண்ணிட்டானா பாவம் என் அரசி என் பொண்டாட்டி அப்படி இப்படிங்கிறாங்க. பாருடா பொண்டாட்டின்னு இப்போதான் தெரியுதா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது கண்டிப்பாக நான் போயிட்டு வீட்டில் போய் அம்மாட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அரசி கண்டிப்பாக உங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. நிஜமாங்க இந்த ஜென்மத்தில் எனக்கு அரசி தான் பொண்டாட்டியாக இருக்கும்னு நினச்சேன், அது நிறைவேறிடுச்சு. அப்போது இந்த மாதிரி உண்மையிலே அவன் தாலி கட்டியிருந்தா அவனை தூக்கி போட்டு என் அரசியை கூப்பிட்டு வந்திருப்போம்ல. ஏ பொய் சொல்லாதீங்க தம்பி அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நான் வேறு கல்யாணம்லாம் பண்ணியிருக்க மாட்டேன். சும்மா சொல்லாதீங்க அக்கா, சத்தியமாக அரசியை தான் நான் என் பொண்டாட்டியை நினச்சிருக்கேன் தெரியுமா, இங்கே பாருங்கள் என் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கல்யாணம் பண்ண மாதிரி I love you பொண்டாட்டின்லாம் எவ்வளோ எவ்வளவோ வரைஞ்சி வச்சிருக்காரு. உண்மையிலே அரசி கொடுத்து வச்சவ தான், கண்டிப்பாக வந்துடுவா, அவள் எந்த தப்பும் பண்ணலை தம்பி, நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்புறாங்க. மீனா ராஜியும் அப்பா ஏதோ சாதிச்ச திருப்தி வரும்னு ரஜினியை சந்திரமுகியில் சொல்லுவாங்க, அதே மாதிரி நிம்மதியாக வராங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.